அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு வந்து வெங்காயத்தாள் வறை வறுக்க போகிறேன். அதுவும் வந்து இறால் போட்டு வறுக்க போகிறேன். முதல்ல வந்து சின்ன சின்னனாக வெட்டி கொள்ள வேணும். வெட்ட போகிறேன். நான் வந்து வெட்டிட்டு தான் கழுவ போகிறேன். சில பேர் வந்து வெட்ட முதல் வந்து கழுவி கொள்ளுவார்கள். இப்போ சின்ன சின்னனாக வெட்டி கொண்டிருக்கிறேன். இப்போ எல்லாமே வெட்டிட்டேன். இனி கழுவி கொள்ளுவோம். இனி வந்து சட்டி வைக்க போகிறேன். அடுப்பு போட்டுட்டு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் கொதித்ததும் கடுகு சேர்த்துக்கொள்கிறேன். கடுகு வெடித்த பிறகு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நன்றாக கலந்து கொள்ள வேணும். அதோடு வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்கிறேன். பெருஞ்சீரகத்தையும் போட்டு நன்றாக கலந்து போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையையும் சேர்த்துட்டு அதோடு வந்து வெட்டி வச்சிருக்கிற இறாலையும் சேர்த்து கலந்து கொள்கிறேன். இனி வந்து வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பையும் போட்டு கலந்துட்டு இனி வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தால் சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் போட்டு நன்றாக கலந்து போட்டு இனி கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து கொள்ள போகிறேன். இனி தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்பையும் சேர்த்த பிறகு கறித்தூள் சேர்த்து கொள்ள போகிறேன். கறித்தூளையும் போட்டு நன்றாக கலந்து கொள்ள வேணும். வெங்காயத்தாள் வறை தயாராகிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓவியா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.